ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் இன்னைக்கு என்னடா திடீர்னு ஒரு இப்போ வீடியோவில் வந்திருக்கான். ஸோ இத்தனை நாள் வந்து ஒய்ஃப் தான் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க இந்த சேனலில். திடீர்னு பார்த்தா நான் பேசிகிட்டு இருக்கேன். என்ன பற்றி பேச போகிறேன், என்ன சொல்ல போகிறேன் அப்படின்றது இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு ஃபைனலாக தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் இன்றைக்கி நம்ம வந்து பேச போகிறோம். இன்னைக்கு வந்து எல்லாருமே ஆஹ் ஒரு யங்ஸ்டராக இருக்கட்டும், ஏஜ்டு பர்சனு, ஒரு சின்ன குழந்தைங்க, மேக்சிமம் வந்து நீ சின்ன குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு அந்த விஷயத்த நான் சொல்ல போகிற விஷயத்த மேக்சிமம் சொல்லிக் கொடுக்க ஒரு சில பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, ஒரு சில பேரண்ட்ஸும் சொல்லி கொடுக்கறது இல்ல. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அடல்ட் பர்சனா இருந்தாலும் சரி, ஒரு ஏஜ்டு பர்சனா இருந்தாலும் சரி, நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து நம்ம ஒரு தலையில வந்து வச்சுக்கிட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். அது என்ன விஷயம் அப்படின்றது நான் ஃபைனலா சொல்றேன். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கேன். போயிட்டு இருக்கும்போது ஒரு எக்ஸாம்பிள், யாரோ ஒரு பர்சனுக்கு வந்து ஒரு தவறுதலா ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை தவறுதலா ஒரு பிரச்சனைகளோ ஏற்படும் போது நம்ம உடனே போயிட்டு தேடி போய் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். உண்மைதானே? ஸோ மேக்சிமம் வந்து ஒரு ஹியூமனிட்டியோட நேச்சர் என்னன்னா, ஒரு பர்சனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம பண ரீதியா நம்மளால சப்போர்ட் பண்ண முடியல அப்படின்னாலும் ஒரு நம்பிக்கை ரீதியாவோ இல்லை வந்து ஒரு உடல் ரீதி, உடல் மீன்ஸ் நம்ம ஹெல்ப் பண்றது, சப்போஸ் விழுந்தவங்களை தூக்கி விடுறது, அந்த மாதிரி நம்ம வந்து அரவணைப்பு கொடுப்போம். அந்த மாதிரி தான் இன்னைக்கு நம்ம தமிழ் கலாச்சாரம் வந்து மேக்சிமம் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. வெளி கலாச்சாரத்தை பத்தி எனக்கு தெரியல, ஆனா நம்மளோட தமிழ்நாட்டோட கலாச்சாரம் மேக்சிமம் ஒரு பிரச்சனை வருது, ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனை வருது, அது நம்ம கண்மூடி நடக்குது அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கோ இல்லை வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம தேடி ஒரு சின்ன சப்போர்ட் ஆச்சு நம்ம பண்ணுவோம். இன்னைக்கு உள்ள எல்லாருமே சரி, சின்ன குழந்தைங்கள்ல இருந்து ஒரு ஏஜ் பர்சன் வரைக்கும் நம்ம பண்ணுவோம். ஆனா அதுல சின்ன ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, ஆஹ் பண்றோம், ஓகே, அது எல்லாரும் பண்றாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு நூத்துல ஒரு இருபது பர்சன்ட் தான் பண்றாங்க. ஏன் வந்து அந்த மிச்ச எண்பது பர்சன்ட் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். அதுக்கு முதல்ல நம்மளுக்கு வந்து தடையா இருக்கிறது அப்படின்னா நம்மளோட எண்ணங்கள் தான். இப்போ ஒரு பர்சன் வந்து நம்ம பாக்குறோம், அவர் யாரோ ஒருத்தர், யாரோ ஏதோ ஒரு விஷயம், அவர் அவர் தானே பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது தான் அந்த விஷயம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போறோம், அவங்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணாம போறோம். இதுக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம லைஃப்ல டிராவல் பண்ணும் போதே நம்ம ஒரு அடையாளத்தோட டிராவல் பண்றோம். என்னடா என்னடா அடையாளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பேரை தாண்டி, நம்ம ஊரை தாண்டி, நம்மளோட பழக்க வழக்கத்தை தாண்டி நம்மளுக்குன்னு ஒரு சாதியம் அப்படின்ற மாதிரி ஒரு அடையாளத்தை வந்து நம்ம கொண்டு ஒரு தலையில தூக்கி வச்சுட்டு டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து எங்கெங்க நடக்குது அப்படின்னா, மேரேஜ், ஒரு ஒரு யங்ஸ்டரோ இல்லை ஒரு ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுல உள்ளவங்க மேரேஜ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன தேடுறாங்க, பொண்ணை தேடும் போதோ இல்லை பையனை தேடும் போதோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன மாதிரியான கேஸ்ட், ஃபர்ஸ்ட் அவங்க என்ன ரிலீஜியன், அடுத்து என்ன கேஸ்ட், அதை தான் வந்து அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்க்கறதோட தகுதி, பையன் பார்க்கற மாப்பிள்ளை பார்க்கறதோட தகுதி என்னவா இருக்கு அப்படின்னா, படிப்போ பணமோ அழகோ அதெல்லாம் அடுத்ததுதான், second third fourth fifth sixth தான். ஆனா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வந்து கல்ச்சர்ஸ் கல்ச்சர் நம்ம தமிழ்நாடு கல்ச்சராக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, எனக்கு தமிழ்நாடு கல்ச்சர் பத்தி நான் சொல்றேன். நம்ம நம்ம தமிழ்நாட்டோட கல்ச்சர் பார்த்தீங்கன்னா ரிலீஜியன் ஃபர்ஸ்ட் வந்து ரிலீஜியன் பார்ப்பாங்க. ஸோ அந்த ரிலீஜியன்ல மாப்பிள்ளை இருக்காரு, அந்த ரிலீஜியன்ல பொண்ணு இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. ஒண்ணு. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அந்த இப்போ தமிழ் சம்திங் ஹிந்து ரிலிஜியன் அப்படின்னா அந்த ஹிந்து ரிலிஜியன்ல நம்ம கேஸ்ட்ல மாப்பிள்ளை பொண்ணு இருக்காங்களா அப்படின்றத ரொம்ப அனலைஸ் பண்ணி தேடுவாங்க. ரெண்டாவது தான் படிப்பு, பணம், நாலாவது சாரி நாலாவது தான் படிப்பு, பணம், புகழ், அதெல்லாம் வந்து நாலாவது. அப்போ முதலோட ஒரு ஹியூமனோட ஒரு மேரேஜுக்கோ இல்லை வந்து ஒரு அடையாளம், ஃபர்ஸ்ட் அடையாளம் என்னவா இருக்கு அப்படின்னா கேஸ்ட் வைஸ். அந்த கேஸ்ட் தான் வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. அப்போ வந்து இந்த கேஸ்ட் எல்லா இடத்துலையும் பார்க்கணும்ல. இப்போ ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கொடுக்க சொல்றாங்க, ஓகே, அது ரூல்ஸ், நான் இல்லைன்னு சொல்லலை, ஓகேவா. அடுத்து அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜ்னு ஒரு விஷயத்துல, இல்லை இடையில ஃபங்க்ஷன் நடக்கும்போது, இல்லை வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது பேனர்ல பேர் போடுறப்ப அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம வந்து அதை மென்ஷன் பண்ணிக்கிறோம், சரியா. அப்போ அதுல மென்ஷன் பண்ற நம்ம ஆனா ஒரே ஒரு விஷயத்துல கோட்டை விட்டுறோம். என்ன விஷயத்துல கோட்டை விட்டுறோம் அப்படின்னா, இப்ப நான் பைக்ல போயிட்டு இருக்கேன், எனக்கு ஆக்சிடென்ட் ஆகுது, சரியா. சும்மா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ எனக்கு வந்து ஒரு பிளட் லாஸ் ஆகுது. பிளட் லாஸ் ஆகுது அப்படின்னா அப்போ பிளட் எனக்கு தேவைப்படும், உண்மை தானே. அப்போ நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறேன், பிளட் பேங்க்ல சொல்றாங்க இது மாதிரி வந்து இந்த குரூப் பிளட் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் வந்து அந்த இடத்துல ஒருத்தர் எனக்கு பிளட் கொடுக்க வராரு அப்படின்னா அவரோட கேஸ்ட்டை நான் பார்ப்பேனா, இல்ல அவரோட பிளட் குரூப்பை நான் பார்ப்பேனா, எனக்கு அவர் உதவி செய்யறாருன்னு பார்ப்பனா, இல்ல அவர் இந்த மதத்தவர் நான் பார்ப்பனா? அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, எனக்கு என் உடல் ரீதியா ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த உடல் ரீதியா பிரச்சனைக்கான சொல்யூஷன் எனக்கு யாரோ ஒரு நபர் எனக்கு கொடுத்தாகணும். அவரு எனக்கு சப்போர்ட் பண்ண வராரு, வரும்போது அந்த உதவியை நான் ஏத்துக்கிறேன். ஆனா அந்த இடத்துல நான் கேஸ்டையும் பார்க்கல, ரிலிஜனையும் பார்க்கல, ஊரு பேரு சொந்த பந்தம் எதையுமே நான் பார்க்கல, உண்மைதானே. ஆனா ஒரு கல்யாணத்துக்கோ இல்ல ஒரு காது குத்துக்கோ இல்ல சம்திங் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நம்ம முன்ன நின்று நடத்தணும், முன்ன போகணும் அப்படின்னா நம்மளோட பர்சனா இருந்தா மட்டும்தான் நம்ம அதை பண்றோம், உண்மையா இல்லையா? சோ நம்ம ஒரு பொண்ணு பார்க்க நம்ம ஒரு மாப்பிள்ளைக்கு ஒரு பொண்ணு பார்க்க போகும்போதோ இல்ல பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க போகும்போதோ ஃபர்ஸ்ட் நம்ம எதிர்பார்க்கறது நம்மளோட ஆளா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாக்குறோம். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான ஒரு விஷயம் தெரியுமா? ஏன்னா இன்னைக்கு நம்ம சாப்பிடுற சாப்பாடு ஒரு ஒரு எக்ஸாம்பிள், ஒரு சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அந்த சாம்பார்ல எத்தனை விதமான நபரோட உழைப்பு இருக்குன்னு தெரியுமா முதல்ல? அப்போ ஒரு அடையாளத்தை முதுகுல சுமந்துக்கிட்டு போற நம்ம இத்தனை பேரோட உழைப்பை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி, அவங்க என்ன மத மதம், என்ன மொழி, என்ன இனம், எதுவுமே தெரியாது. அப்போ ஒரு எமர்ஜென்சினா யாரோ ஒரு நபர் நம்ம ஹெல்ப் பண்றப்ப ஏத்துக்கிறோம். ஒரு ந சாப்பாடுனா யாரோ ஒரு நபர் உருவாக்குன சாப்பாடு நம்ம சாப்பிடுறோம். ஒரு ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஹோட்டல்ல போய் தங்கணும் அப்படின்னா யாரோ ஒருத்தர் நடத்துற ஹோட்டல்ல போய் நம்ம தங்குறோம். ஒரு டிராவல் பஸ்ல டிராவல் பண்றோம்னா யாரோ ஒருத்தர் ஓட்டுற பஸ்ஸை நம்ம ஓட்டிட்டு இருக்கோம், உண்மைதானே? ஆனா ஃபர்ஸ்ட் நம்மளுக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது, ஒரு எப்படி சொல்றது, உடல் ரீதியாவோ இல்ல மன ரீதியாவோ வரும்போது நம்மளுக்கு யாரு வேணா ஹெல்ப் பண்ணலாம், சரியா? ஆனா நம்ம ஒரு மேரேஜுக்கோ இல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கோ நம்ம வந்து யோசிக்கும் போது ஃபர்ஸ்ட் என்ன யோசிக்கிறோம், நம்மளை சார்ந்த நபரா அப்படின்னு மட்டும் தான் யோசிக்கிறோம். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை தெரியுமா? இதை ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா உடைக்கணும், உண்மைதானே? நான் சொல்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன்னு. நம்ம உடல் ரீதியாவோ மன ரீதியாவோ ஒரு ஆறுதல் வேணும்னா யாரோ எவரோ எந்த விதமான சப்போர்ட் கிடைச்சாலும் நம்ம ஏத்துக்கிறோம்.
உண்மைதானே? ஆனா நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை மேரேஜுக்கோ இல்லை ஒரு ஒரு எப்படி சொல்றது, அங்காளி பங்காளி அந்த மாதிரி கூட இன்னைக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். சரி, இப்போ என்னோட மேரேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜ் தான் பண்ணேன். நான் ஃபர்ஸ்ட் போய் அந்த வீட்டில் பொண்ணு கேட்கும்போது அவங்க ஃபர்ஸ்ட் கேட்ட ஒரு விஷயமே என்னன்னா என்னோட ஜாதி சான்றிதழ் தான் கேட்டாங்க. அவங்க அம்மா கேட்கல, பட் ஆனால் வந்து அவங்க ஃபேமிலிஸ் ரிலேஷன்லாம் கேட்டாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, என்னடா நம்ம வந்து ஒரு பொண்ணு கேட்குறோம், நம்ம மாப்பிள்ளை நல்லா இருக்காரா, நல்லா வச்சு பாப்பாரா, பார்த்துப்பாரா, நல்லா சம்பாதிக்கிறாரா, ஃபியூச்சர்ல நம்ம பொண்ணை எந்த மாதிரி பாப்பாரா, அதெல்லாம் அவங்களுக்கு செகண்டரி தான். ஃபர்ஸ்ட் என்ன எதிர்பார்த்தாங்க, என்னோட நான் யாரு, என்னோட அடையாளம் என்ன, அடையாளம்னா என்னோட பேக்ரவுண்டை வச்சோ இல்லை என்னோட ஃபினான்ஷியல் வச்சோ செக் பண்ணல, நான் யாரு, என் பிறப்புல நான் வந்து என்னங்க மாதிரி விதமா கேஸ்ட்ல பிறந்திருக்கேன் அப்படின்னு தான் யோசிச்சாங்க. ஸோ அவங்க அம்மா யோசிக்கல, அவங்க ஃபேமிலிஸ்ல யோசிச்சாங்க. அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, அப்போ மாப்பிள்ளைய பத்தி ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, அவங்களோட கேட்டகரி என்ன, அது நான் ஓப்பனா சொல்ல விரும்பல, கேட்டகரி என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய தப்பான ஒரு செயல் தெரியுமா? ஏன்னா வாழ போறது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தான், சரியா? அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலே போதும், எல்லாமே ஸ்மூத்தா மாறிடும். Finance okay, finance is must. அதை தாண்டி அந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா வேணும். ஆனா அதை தாண்டி ஒரு ஒரு அடையாளத்தை கொண்டு போய் முன்னாடி வச்சு அவங்கள சுக்குநூறா உடைச்சி நிறைய பேர், நானே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லவ் ஃபெயிலியர், சரியா? ரீசன் என்னன்னா கேஸ்ட். ஸோ நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்க ரெடியா இருந்தேன். பட் ஆனால் வந்து அவங்க விஷயத்துல வந்து கேஸ்ட் கேஸ்ட் is issue, சரியா? அப்போ வந்து நல்லா புரிஞ்சுங்க, லைஃப்ல ஒரு கேஸ்ட்னு ஒரு விஷயம் நம்மளை வந்து எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றதை நான் சின்ன வயசுல இருந்தே உணர்ந்திருக்கேன். ஸோ என் ஃபேமிலிஸும் சரி, நான் ஒரு இடத்துக்கு போறேன் அப்படின்னா, ஒரு ரிலேஷன் வீட்டுக்கு போனாலும் சரி, ஒரு இடத்துக்கு போனாலும் சரி, அந்த இடத்துல எனக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஏன்னா அவங்க அவங்களோட நபர். இதே நான் வெளி வெளி இடத்துக்கு சம்திங் வெளி வீட்டுக்கு போறேன் அப்படின்னா அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேட்குறேன், நீங்க யாரு, நீங்க என்ன ஆளுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. அப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம வந்து இன்னைக்கே இன்னைக்கே வந்து நம்ம மனசுல வந்து சின்ன சின்ன விஷயங்கள் போட்டு யோ யோசிச்சு யோசிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா நம்மளே நம்ம குழப்பிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, நிறைய மேரேஜ்ல பாத்தீங்கன்னா பேனர் பக்கத்துல பேர் போட்டிருப்பாங்க. முன்னாடியெல்லாம் பிஇ, எம்டெக், பிடெக் அந்த மாதிரி தான் அந்த காலத்துல எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனாவே போடுறாங்க, சரியா? இதுதான் இதுதான் என்னோட அடையாளம் அப்படின்னு போடுறாங்க. அது தப்பு கிடையாது. பட் ஆனா வந்து அந்த அடையாளத்தை வந்து நம்ம ஒரு பிளட்டுக்கும் தேவைப்படும் போது கேட்கணும்ல. ஒரு ஃபுட்டு, ஒரு ஹோட்டலுக்கு போறோம்னா அந்த ஹோட்டலுக்கு நம்மளோட அடையாளத்துல இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கணும்ல. ஒரு டிரைவர் நம்மளோட அடையாளத்துல இருக்காரா அப்படின்னு நம்ம கேட்கணும்ல. அதெல்லாம் நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா அதெல்லாம் அத்தியாவசியம். ஏன்னா அதுல நம்ம அடையாளத்தை தேடணும்னா கிடைக்கிறது ரொம்ப ரேர், சரியா? அப்போ அத்தியாவசியத்துல அடையாளத்தை தேட மாட்டோம். சம் ஒரு தேவையான விஷயத்துல மட்டும் நம்ம அடையாளத்தை தேடுறோம். எது வந்து லைஃபுக்கு இம்பார்ட்டன்ட்டோ அது வந்து நம்ம எது கிடைச்சாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், சரியா? அதுக்கு அடுத்த ஸ்டேஜ்ல உள்ள இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுக்கு நம்ம எது தே இது முக்கியமோ அதெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது. எது கிடைச்சாலும் நான் ஏத்துக்கிறேன். இம்பார்ட்டன்ட் ஒரு பரவாயில்ல, இது நம்ம ஏத்துக்கலாம் ஏத்துக்காம இருக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்கு நம்ம எது எந்த விஷயம் பெருசா எடுத்துக்கணுமோ அந்த விஷயத்த நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கோட்டை விட்டுறோம். என்ன சொல்றேன்னு புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம லைஃப்ல நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கிறோம் அப்படின்னா அப்ப நம்ம உடல் ரீதியா மன ரீதியா பிரச்சனை வரும்போது யார் வேணா உதவி செய்யலாம். ஆனா என்னோட அடையாளம் என்னோட அடையாளமா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றது இன்னைக்கு எல்லாரோட க ஒரு மூட நம்பிக்கையா இருக்கு. சரியா? அப்போ இந்த விஷயத்த ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. சரியா? ஒண்ணுல ஃபாலோ பண்ணிட்டு ஒண்ணுல ஃபாலோ பண்ணாம இருக்கிறது எவ்வளோ முட்டாள்தனமான விஷயம் தெரியுமா? அப்போ நல்லா புரிஞ்சுங்க, லைஃப்ல ஒரே ஒரு அடையாளம் தான். எனக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு. சரியா? ஏன்னா நான் ஒரு ஹியூமன், பேருன்றதே அடுத்த விஷயம் தான். நான் ஒரு ஹியூமன், எனக்கு ஒரு அடையாளம் இருக்கு. சரியா? அந்த அடையாளத்தை வச்சுதான் இந்த நபர் இந்த நபர் இந்த நபர்னு சொல்றாங்க. அப்போ என் என்னோட உயிரே போயிடுச்சுன்னா அந்த அடையாளம் இருக்காது, உண்மைதானே? அப்போ மனிதனா பிறந்த எல்லாருக்குமே ஒரே ஒரு அடையாளம் தான், நம்மளோட ஆத்மா தான், நம்மளோட உயிர் மட்டும்தான். சரியா? அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுக்கு மதிப்பு. உயிர் இல்லாததுக்கு அப்புறம் எந்த மதிப்புமே கிடையாது. யார் வந்து நம்மளை வந்து எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் உயிர் போனதுக்கு அப்புறம் நம்ம ஒரு பிணம் தான். அப்போ வாழ்ற வாழ்க்கைய பிரிவினை இல்லாம பிரிச்சு பார்க்காம நீங்க வந்து யாருக்கும் தேடி போயெல்லாம் உதவி செய்ய தேவையில்ல. சரி, நான் போயிட்டு தேடி போய் ஹெல்ப் பண்ணுங்களா நான் சொல்லல. பிரிவினை பார்க்காம எல்லா விஷயத்தையும், ஒரு பிளட்டு தேவைப்படுமோ எப்படி நீங்க பொதுவா பாக்குறீங்களோ, ஒரு ஃபுட்டு தேவைப்படுமோ எப்படி நீங்க பொதுவா பாக்குறீங்களோ, ஒரு பஸ்ல டிராவல் பண்ணும்போது எப்படி நீங்க பொதுவா பாக்குறீங்களோ, ஒரு ஜொமேட்டோ ஸ்விக்கி அந்த மாதிரி ஊழியரை நம்ம பொதுவா பாக்குறோமோ, அவங்க சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நம்ம வாங்கி உடனே சாப்பிட்றோம், அவங்க பேர் கூட நம்மளுக்கு மேக்சிமம் தெரியாது. அப்போ நம்ம தேவைக்கு நம்மளை வந்து மத்தவங்களை வந்து பயன்படுத்தாம, மத்தவங்க நம்மள எப்படி சொல்றா, மத்தவங்க தே நம்மள நம்மளோட தேவையை வந்து மத்தவங்க மேல திணிக்காம நம்ம எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் சந்தோஷமா இருக்கலாம், நம்மளை சுத்தி இருக்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளும் காயப்பட தேவையில்ல, மத்தவங்களும் காயப்பட தேவையில்ல. சரியா? இது யாரையும் நான் புண்படுத்தணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லல. என்னோட வாழ்க்கையில இந்த ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸா நான் நான் ரொம்ப அனுபவிச்ச விஷயமே இந்த ஒரே ஒரு விஷயம்தான். என்னோட அடையாளத்தை வச்சு நிறைய பேர் என்னை அசிங்கப்படுத்திருக்காங்க. நிறைய பேர் வந்து என்னை வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ரோட்ல இருக்கிற ஜந்து மாதிரிலாம் பார்த்துருக்காங்க. ஆனா ஒரு ஹெல்ப், ஒரு பிளட் வேணும் அப்படின்னா அதே நபர் எனக்கு கால் பண்ணி கேட்ட நபர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. சரியா? அப்போ இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட அடையாளம் ஒன்னே ஒண்ணுதான், நம்மளோட ஆத்மா மட்டும்தான். அந்த ஆத்மா போயிடுச்சு அப்படின்னா, நம்மளோட உயிர் போயிடுச்சு அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய ஜாம்பவனா இருந்தாலும் எவ்வளவு பெரிய பில்லியனர்ஸா இருந்தாலும் நம்ம ஜீரோ தான். சரியா? அப்போ நல்லா லைஃப்ல ஒரே ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் உங்களோட ஆட்டிடியூட சேஞ்ச் பண்ணுங்க. நம்ம இதுதான் அப்படின்ற அடையாளத்தை கொண்டு போகாதீங்க. உங்களோட அடையாளம் இங்க இருக்கு. காத்து நம்ம சுவாசிக்கிறோம்ல, அதுதான் நம்மளோட அடையாளம். இந்த அடையாளத்தை முழுசா நம்புங்க. மத்தவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, மத்தவங்களை காயப்படுத்தாதீங்க. இந்த நான்லாம் ரொம்ப அனுபவிச்சிருக்கேன், என்னோட லைஃப்ல ரொம்ப அனுபவிச்சிருக்கேன். அந்த என்னோட அடையாளம் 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 சொல்லி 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 அதனால நிறைய விஷயத்த நான் வந்து நான் சொல்லலை, மத்தவங்க என் மேல திணிச்சு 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 நிறைய விஷயத்த நான் இழந்திருக்கேன்.
நான் அதை சின்ன வயசுல இருந்தே பெருசா பார்த்தது கிடையாது அந்த என்னோட அடையாளத்தை. என்னோட அடையாளம் என்னோட உயிர் மட்டும்தான். சரியா? அதனால இதை பார்த்துட்டு இருக்க நபர்கள், நான் வந்து யாரும் வந்து கஷ்டப்படுத்துன்றதா நான் சொல்லலை. இது ரொம்ப நாளா சொல்லணும், ரொம்ப வருஷமா நான் இதை வந்து பேசணும், அந்த டாபிக் பேசணும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், இந்த டாபிக் பேசலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு, அதனாலதான் பேசுறேன். யாரையும் புண்படுத்தி தான் என்னை மன்னிச்சிங்க. நான் சொன்ன விஷயங்கள் சரியா தவறான்றதை உங்களோட கமெண்டை தெரிவிங்க. கமெண்டை தெரிவிச்சாதான் நான் சரியா பேசியிருக்கேனா தப்பா பேசியிருக்கேனா அப்படின்ற விஷயங்கள் தெரியும். நான் யாரையும் பர்டிகுலரா மென்ஷன் பண்ணி நான் சொல்லலை. நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கும் நான் நம்பி தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதை நம்புனா நீங்க நம்புங்க, ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோங்க. உங்களோட சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கல, இது தவறா பேசியிருக்கு அப்படின்னா கண்டிப்பா டைரக்டா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்லயே கமெண்ட் பண்ணுங்க. சம்திங் இதை நான் நான் என்ன மாத்திப்பேன். சரி, அது சரியா இருந்தா கண்டிப்பா நான் வந்து நான் பேசினது தப்புன்றதை நான் சரியா இருந்தா, நீங்க சொல்ற சரியா இருந்துச்சு, நான் எனக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற சுச்சுவேஷன்ல நான் இருந்தேன் அப்படின்னா என் மனசை ஏத்துக்கிச்சுன்னா கண்டிப்பா நான் அதை சேஞ்ச் பண்ணிப்பேன். ஆஹ் மறக்காம நான் பேசுனது சரியா தவறான்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிக்க நன்றி. இந்த விஷயத்த நான் ரொம்ப நாளா பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, கண்டிப்பா நான் பேசியிருக்கேன். நீங்க கேட்கலாம், நீ என்னடா சர்வீஸ் பண்ணியிருக்க? இன்னைக்கும் சரி, நீங்க பிளட்னு கேளுங்க. சரியா? என் வாட்ஸ்அப் நம்பர் வந்து வாட்ஸ்அப் குரூப் இருக்குல்ல, வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட்ஸ் எதுல வேணா என்னோட பிளட் குரூப் வந்து பி பாசிட்டிவ். சரியா? இந்த சரௌண்டிங்ஸ் நீங்க வந்து தமிழ்நாட்டுல இப்போ வந்து மயிலாடுதுறை, சிதம்பரம், கும்பகோணம், நீங்க எங்க வேணா பிளட் கேளுங்க. எனக்கு ஒரு நாள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் வந்து பிளட் கொடுப்பேன். சரியா? நான் யாருக்கும் உதவி பண்ண ரெடியா இருக்கேன். நான் சொல்லி காட்டுறதுக்காக நான் சொல்லலை, நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த விஷயத்தை தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். சரியா? நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரையும் ஒரு ஃப்ரெண்ட்ஸா பாருங்க, ரிலேஷனா பாருங்க, ஒரு ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட்டோட எல்லாரையும் ட்ரீட் பண்ணுங்க. யாரையும் ஒரு இரிட்டேட்டிங்கா ட்ரீட் பண்ணாதீங்க. மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ற பண்ணுங்கன்னு நான் சொல்ல வரல. ஏன்னா நம்மளே வந்து இன்னைக்கு பெரிய லெவல்ல எல்லாம் வள வளர்ந்துருக்க மாட்டோம். ஸோ நம்மளால சின்ன சின்ன உதவிகள், சின்ன சின்ன ஸ்மைல், அவங்களோட சந்தோஷம், கஷ்டம், நஷ்டம், துக்கம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கிறது, பிளட் தேவைப்பட்டா நம்ம ரெஃபர் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது நம்மளுக்கும் கொஞ்சம் மன நிம்மதி இருக்கும். சரியா? அதுக்காக எல்லாருக்கும் நம்ம உதவி பண்ணிட முடியாது. நம்மளால என்ன சின்ன சின்ன உதவிகள் பண்ண முடியுமோ அந்த உதவிகள் நம்ம தேடி போய் பண்ண தேவையில்ல. வர உதவிகள், கேட்டு வர உதவிகள் நம்ம பண்ணும்போது நம்மளும் நல்லா இருக்கலாம், நம்ம சந்ததியும் நல்லா இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.